வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு நம்ம வீடியோல ஐயப்பசாமி கோவிலுக்கு ஆன்லைன்ல தர்சன் டிக்கெட்டை எப்படி புக் செய்யறது அப்படின்றத படிப்படியா பாக்கலாம் வாங்க ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான ஐயப்பசாமி பக்தர்கள் கோவிலுக்கு தரிசனம் பண்ண வராங்க இந்த கூட்ட நெரிச்சலை தவிர்க்கிறதுக்காக கோவிலோட தேவஸ்தானம் இந்த ஆன்லைன் டிக்கெட் முறையை அமல்படுத்தியிருக்காங்க தர்சன் டிக்கெட்ட புக் பண்ண முதல்ல உங்களோட மொபைல் அல்லது ஒரு வெப் அட்ரஸ் பார்ல டபிள்யூ டாட் டாட் சபரிமலா ஆன்லைன் ஓஆர்ஜி அப்படின்னு டைப் பண்ணி என்டர் கணின அதிகாரப்பூர்வமான வலைதளம் லாகின் ஆர் ஓன்லின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் நீங்க முதல்றைய இப்பதான் புக் பண்றீங்க அப்படின்னா நியூ ரிஜிஸ்டர் என்னதை கிளிக் பண்ணி அங்க உங்க பெயர் மொபைல் நம்பர் மெயில் ஐடி அடையாள அட்டை டீட்டெயில்ஸா எல்லாமே ஃபில் பண்ணி ஒரு பாஸ்வேர்டை செட் பண்ணிக்கோங்க பிறகு உங்க மெயில் அல்லது மொபைலில் ஒரு ஓடிபி வரும் அதில் வெரிஃபை பண்ணுங்க வெரிபிகேஷன் முடிஞ்சதும் உங்க அக்கவுண்ட் ரெடி இப்போ லாக்இன் பண்ணிட்டு உள்ளே போங்க அதில் விர்ச்சுவல் கியூ அப்படின்னு இருக்கும் அதை கிளிக் பண்ணுங்க இப்போ டேட் செலக்ட் பண்ணணும் நீங்க எந்த நாள் சாமி கோவிலுக்கு போறீங்கன்னு பார்த்து அந்த நாள் கிடைக்கிற ஸ்லாட்ட செலக்ட் பண்ணுங்க ஒரே டிக்கெட்ல ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்க்கலாம் ஒவ்வொருவருக்கும் பெயர் வயது அடையாள அட்டை இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணணும் எல்லா டீடைல்ஸும் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க அதுக்கப்புறம் டிக்கெட் பிடிஎஃப் பதிவுல ஜென்ரேட் ஆகும் இதை டவுன்லோட் பண்ணி உங்க மொபைல்ல சேவ் பண்ணிக்கோங்க அல்லது பிரிண்ட் எடுத்துக்கோங்க அந்த டிக்கெட்டுடன் அடையாள அட்டை எடுத்துக்கொண்டு ஐயப்பசாமி கோயிலுக்கு போகும்போது தர்சன் என்ட்ரி கேட்ல காட்டினா போதும் முக்கிய குறிப்புங்க டிக்கெட் புக்கிங் ஃப்ரீ தான் யாரிடமும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுக்க வேண்டியதில்லை இல்லை பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க சுவாமி சரணம்